வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, சென்னையில் ஒரே மழையாக இருக்குது. அந்த மழைக்கு தகுந்த மாதிரி பாட்டி பஜ்ஜி சுட போகிறேன். வாழைக்காய் ரெண்டு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாழைக்காய் வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லாதனால பாட்டி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப நீள வாக்கில் கட் பண்ணல, ரெண்டாக கட் பண்ணிட்டேன். ஒன்று ரெண்டு வந்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம், இஞ்சி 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 பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இது கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பஜ்ஜி மாவு கலக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒன்றரை கப்பு கடலை மாவு போட்டுக்கிறேன். கடலை மாவு வீட்டில் அரைச்ச கடலை மாவு தான். பாருங்கள், ஒரு கப் போட்டேன். ஒன்றரை கப் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி, இது சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கிறேன், இது போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு பஜ்ஜி சுட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த குண்டு கரண்டியில் ஒன்றரை கரண்டி இட்லி மாவு ஊற்றிக்கிறேன். அதிகமாக ஊற்றாதீங்க. கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஊற வச்சு வச்சுருக்கேன் பாட்டி, அது ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி கொடுத்துக்குங்க. போதுமான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லா தண்ணியும் ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா போதும். அப்போ தான் மாவு நல்லா பிடிக்கும். நம்ம வாழைக்காயில் வெங்காயத்தெல்லாம் மாவு நல்லா பிடிக்கும். பேரன் ப்ரெட்டு பச்சும் கேட்டான். ஒரு ரெண்டு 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 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து அதையும் போடுறேன். கடைசியில் காமிக்கிறேன் உங்களுக்கு. யார் யாருக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துருவேன் பாட்டி. ஒரே மாவு தானே கலக்கிறோம், அந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துட வேண்டியதான். எதுக்கு அவங்க ஆசையை நம்ம வேணான்னு சொல்லணும். சின்ன வேலை தானே இது, செஞ்சு கொடுத்துடலாம். ஓகேவா? இப்போ நம்ம இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, வச்சு போட்டுக்கலாம். அதுவே மேலே வரும், நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம், அதுவே மேலே வரும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இப்போ திருப்பி போடலாம். அது பாருங்கள், அதுவே மேலே நம்ம விட்டோம்னா அது நல்லா மேலே பிரிஞ்சு வரும்.
அப்போ நம்ம எடுக்கும்போது இப்படி ஒட்டி இருந்தால் எடுக்கும்போது கூட ஈஸியாக இது வரும். நம்ம உடனே நம்ம திருப்பி போட்டோம்னா எடுத்தோம்னா என்ன ஆகும்னா ஒட்டிக்கிட்டு பிஞ்சு போயிடும். எதுவுமே அவசரப்படாதீங்க, பொறுமையாக செய்யுங்க, நல்லா வரும். இது பாட்டி சில்லி பேஸ்ட் போட்டிருக்கேன் இல்லையா, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் சில்லி பிளேஸில். சாப்பிடும்போது அந்த காரமும் அந்த சில்லி பிளேஸ் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கிறோம். பாருங்கள், வெங்காயம் என்னடா ஒன்றுமே காமிக்க மாட்றாங்கன்னு நினைக்காதீங்க. அது மேலே வந்த அப்புறம் திருப்பி போடணும். எடுத்துடலாம். ப்ரெட் பாருங்கள், ரெண்டு ப்ரெட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை போட்டுக்கலாம். இப்போ ப்ரெட்டு வச்சு வேகட்டும். பாருங்கள், அந்த மாவில் கொஞ்சம் இருக்குது. இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன் பாருங்கள். இதையும் போட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எடுத்து போண்டா மாதிரி போடுற மாதிரி இருக்கணும். வடை மாதிரியும் போடலாம், போண்டா மாதிரியும் போடலாம். நம்ம எப்படி நம்மளுக்கு இஷ்டமோ அப்படி போட்டுக்கலாம். ரெண்டு வந்து போண்டா மாதிரி போடுறேன். எல்லாம் முடிச்சிட்டேன் பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரே மாவில் பாட்டி நாலு வகையான பஜ்ஜி செஞ்சுருக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது வந்து வெங்காய போண்டா. ஒரே மாவில் தான் பாட்டி செஞ்சுருக்கிறேன். இது வெங்காய போண்டா, வாழைக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி. இது வந்து ப்ரெட் பஜ்ஜி, வந்து வெங்காய பஜ்ஜி, வெங்காய போண்டா, வாழைக்காய் பஜ்ஜி. இது வந்து ப்ரெட்டு பஜ்ஜி. நாலு டிஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். அதுக்கு பாட்டி என்ன செஞ்சுருக்கிறேன்னா, அதுக்கு ஒரு சட்னி, கார சட்னி பண்ணியிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த கார சட்னிக்கு, இந்த வெங்காய பஜ்ஜிக்கு, இந்த போண்டாவுக்கெலாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.